ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நகைக்கடன் உள்ளவர்களுக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சி தகவல் ஒன்று வெளியாகிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வங்கிகளில் நகைக்கடன் வாங்கியோருக்கு நகைக்கடன் தள்ளுபடி குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. கூட்டுறவு வங்கிகளில் ஏழை எளிய மக்கள் பெறும் நகைக்கடன் அவர்களின் அவசர பண தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கடன் குறைந்த வட்டி விகிதத்தில் வழங்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் இந்த கடன்கள் குறிப்பாக கிராமப்புற மற்றும் நகர்ப்புற ஏழை மக்களின் பொருளாதார மேம்பாட்டுக்கு உதவுகின்றன. எனவே அவசர தேவைகளுக்காக நகைகளை அடகு வைக்கும் மக்களுக்கு உதவிடும் வகையில் சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் வாக்குறுதியாக நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்ற அறிவிப்பை அரசியல் கட்சிகள் வெளியிட்டு வருகின்றனர். திமுக 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் 5 பவுன் 40 கிராம் வரை தள்ளுபடி செய்யப்படும் என்ற வாக்குறுதியை அளித்திருந்தது. இந்த வாக்குறுதியானது ஏழை எளிய மக்கள், குறிப்பாக பெண்களுக்கு உதவுவதற்காக அறிவிக்கப்பட்டது. திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் முயற்சிகளை மேற்கொண்டது. அந்த வகையில் 2021 செப்டம்பர் 13 அன்று முதலமைச்சர் ஸ்டாலின் 31 மார்ச் 2021 வரை கூட்டுறவு வங்கிகளில் பெறப்பட்ட 5 பவுன் அல்லது அதற்கு குறைவான தங்க நகைக்கடன்களை தள்ளுபடி செய்ய உத்தரவிட்டார். தமிழக அரசு அறிவித்த இந்த உத்தரவால் சுமார் 13 லட்சம் பேர் பயனடைந்தனர். மொத்தம் 4819 கோடி ரூபாய் மதிப்பிலான நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. இதேபோல மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு வழங்கப்பட்ட 2766 கோடி ரூபாய் மதிப்பிலான கடன்களும் தள்ளுபடி செய்யப்பட்டன. இதனால் 1,17,617 குழுக்கள் பயனடைந்தன. இந்த தள்ளுபடி குறிப்பாக கொரோனா காலத்திற்கு பிறகு அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூட்டுறவு நிறுவனங்களில் 5 பவுனுக்கு உட்பட்டு நகைக்கடன் பெற்று 31/3/2021 வரை நிலுவையில் இருந்த நகைக்கடன் 6000 கோடி தள்ளுபடி செய்ய தமிழக அரசால் ஆணையிடப்பட்டது. இதனால் அவர்கள் அடமானம் வைத்த நகைகளும் திருப்பி வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. எனவே இந்த தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் நகைக்கடன் தள்ளுபடி தொடர்பான அறிவிப்பை வெளியிடும் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.